யூடியூப் வாடிக்கையாளர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அருமை மாணவர்களுக்கும் வணக்கம். இப்போ பொதுவாக ஜாதகம் பார்க்க வர்றாங்க. வர்றவங்க வந்து என்ன ஒரு ஜாதக நோட்டை கொடுத்துட்டு அப்படியே உட்காந்துக்கிறது. அப்படியே உட்காந்துட்டு முகத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜோதிடர் ஒருத்தரை பார்க்க வர்றாங்க அப்படின்னா என்ன விஷயமா பார்க்க வர்றோம் என்னங்கிறது ஜோசியருக்கு சொன்னீங்கன்னா தான் அவர் சொல்ல முடியுமே தவிர, நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கிறப்ப நம்ம என்னன்னா கடவுள் கிடையாதுங்க. நம்ம வந்து விதியை வாசிக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் அவ்வளோதானே தவிர, ஜாதக நோட்டில் என்ன இருக்கோ சில ஃபார்முலாஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த ஃபார்முலாஸ் அடிப்படையில் இந்த கிரகங்களோட காரகத்தன்மை, பாவகத்தோட தன்மை, இதெல்லாம் அடிப்படையில் வச்சுட்டு இப்போ உங்களுக்கு நடக்குது இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடியவங்க தானே தவிர, எல்லா ஜோதிடர்களுமே நான் அப்படியே 100% அப்படியே சொல்லக்கூடியவன், நான் சொன்னது தான் அப்படிங்கிற மாதிரி ஜோதிடர்லாம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு பர்சன்டேஜில் வித்தியாசப்படும். கொஞ்சம் சீனியர்ஸாக இருந்துச்சுன்னா என்ன வேணா பர்சன்டேஜ் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும். கொஞ்சம் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னா பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் சொல்லப்படுது. முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து காலதேச வர்த்தமானத்தின் அடிப்படையில் தான் ஜோதிடமே சொல்லுவோம். ஒரே ஒரு அமைப்பில் தான் இருக்கும். ஆனால் என்ன ஆகும், மாறுபட்ட சூழ்நிலை வாழ்வாங்க. இப்போ இதே வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு ஜோசியர் இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னாக்கா 5000 கொடுங்க ஜாதகம் பார்க்கறதுக்குன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ சென்னையில் டி நகரில் இருக்காங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கறதுக்கு 5000 தான் ஒரு சிட்டிங்க்கு அப்படின்னாக்கா கொடுத்துட்டு போகிறாங்க. அப்படிங்கிறப்ப இது என்ன காலதேச வர்த்தமானத்தின் அடிப்படையில் தான் அந்த ஜோதிடம் வந்து பார்க்கப்படுது. அதேமாதிரி பலன்களும் அப்படித்தான் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு சொன்ன பலன்களும் அடுத்தவங்களுக்கு வந்து மாறுபடும். இடத்துக்கும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுபட்ட அமைப்பில் தான் ஜோதிடம் இருக்குமே தவிர, உங்களுக்கு வந்து இது வந்து அக்யூரசி 100% ரோல்ஸ் இது அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. இப்போ வந்து ஜாதகம் பார்க்க வந்து உட்காடுறாங்க. உட்காந்து நீங்கள் சொல்லுங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? முதல்ல அவங்க கேட்க வந்த கேள்வி ஒன்று வந்து எப்போ கல்யாணம் நடக்கணும்னு கேட்க வந்திருப்பாங்க. அதை சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கப்ப நம்ம என்ன சொன்னோம், 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம் அப்படி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமாட்டி கேட்பாங்க. இது மாதிரி கல்யாணத்தை எப்போ நடக்கும்னு சொல்லுங்கள். அது மாதிரி இப்போ எப்படி பொண்ணு எந்த திசையில் இருக்கும், பொண்ணு வந்து படித்த பொண்ணா படிக்காத பொண்ணா, சொந்தத்தில் அமையுமா அந்நியத்தில் அமையுமா, இது மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. முதல்ல அப்படி அமைதியாக உட்காந்துருக்கையில் அடுத்து இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, வந்தவொடனே ஜாதக நோட்டை கொடுத்துட்டு கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சொல்லுங்க, அம்மா கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேர், இதெல்லாம் சொன்னீங்கன்னா தான் நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. இப்போ நம்மளும் சொல்லிடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஏமாற்று வேலை தான். துருவ கணிதங்கிற அடிப்படையில் ஜாதகத்தில் எழுதியிருக்கும். பொதுவாகவே என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அம்மா ஸ்தானம் வந்து 4ஆம் இடம் 4ன்னு போட்டு 3 5 3 2 அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போ அது என்னென்னா 4ன்னு போட்டு ஒரு போட்டு 432 அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அது ஒரு கோடு வேர்டு மாதிரி. நாலாம்னாக்கா அம்மா கூட பிறந்தவங்க, 3 பேர் பையன், 2 பேர் பொண்ணு, இது மாதிரி சொல்லியிருக்கும். இது மாதிரி வந்து எழுதி எழுதி வச்சுருப்பாங்க துருவ கணிதம். ஒவ்வொரு ஜோசியரும் என்ன பண்ணுவார், ஜாதகம் பார்க்க பார்க்க அதை அப்டேட் பண்ணிகிட்டே வருவாங்க துருவ கணிதத்தை. அதை பார்த்து பார்த்து சொல்லிக்கிட்டே வருவாங்க. இது மாதிரி பண்ணோடனே அவங்க கூட பிறந்தவங்க வந்து 4 பேர் பையன், 3 பொண்ணு, அது மாதிரி அப்பா கூட பிறந்தவங்க 8 பேர் ஆண், 5 பேர் பெண்ணு, இது மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே போகிறாங்களே. இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் அவன் என்ன பண்ணுறான், மாமா அந்த ஜோசியர் வந்து கரெக்டான ஜோசியருங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க ஒரு தப்பான முறை. இப்போ வந்து ஜாதகத்தில் வந்து ஆண் என்ன, பெண் என்ன, எத்தனை பேர் கூட பிறந்தவங்க, மாமா கூட பிறந்தவங்க, அத்தை கூட பிறந்தவங்க, இப்படிலாம் நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, சொல்லக்கூடாது. சொன்னாலும் தவறாக போயிருங்க. சில நோட்டில் எழுதியிருக்கும், சில நேரத்தில் எழுதியிருக்காது. அப்படிங்கிறப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, போன உடனே இந்த கிராமத்தில் என்ன அப்படி தான் இருக்குது, துருவ கணிதத்தை வச்சுட்டு கூட பிறந்தவங்கள சொல்லிடுவாங்க. சொல்லிட்டாக்கா அது வந்து ஒரு கரெக்டான ஜோசியர், இனிமேல் அவர் சொல்லக்கூடியது பூராமே சரியாக இருக்குங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை உருவாக்குற மாதிரி அவங்க தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன அது இல்லாமல் வந்து உட்காந்த உடனே நம்ம எதுக்கு வந்திருக்கோம், கேள்வி என்னங்கிறத முதல்ல சொல்லணுங்க. ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு உட்காந்துட்டு என்ன செய்யுதுன்னு கேட்டால் சொல்கிறோமா இல்லையா, வயிற்று வலிக்குது, தலை வலிக்குது, இது மாதிரி ஏதாவது சொல்லணும். டாக்டர் நீங்கள் கண்டுபிடிங்கன்னா அவர் எப்படி கண்டுபிடிப்பார்? போன உடனே அவர் ஃபீவர் இருக்கான்னு பார்ப்பார், சளி இருக்கான்னு. அப்போ ஆல்ரெடி அப்புறம் கேட்க ஆரம்பிச்சிருவாரு, உங்களுக்கு என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி இப்போ ஒரு ஜோசியரை போய் பார்க்க போறீங்கன்னா நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கிறது முதல்ல சொல்லணுங்க. சொன்னால் மட்டும்தான் உங்களால் சரியாக சொல்ல முடியும், ஜோதிடர் சொல்ல முடியும். இல்லாட்டி ஜோசியராக இப்போ ஏதாவது சொல்லிட்டுனாக்கா அவர் என்ன சொல்லுவார்? அவர் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது பூரா அவர் சொல்லிட்டு இருக்கிற அளவுக்கு முடியுமா, நேரம் இருக்குமா, முதல்ல சூழ்நிலையெல்லாம் ஒத்து வருமா? அப்படிங்கிறப்ப அவர் படித்தது அவர் அனுபவத்தை பூரா அவங்கள்ட்ட சொல்லிட்டு உட்காந்துருக்க முடியுமா? அவர் நேரத்தையும் வீண் பண்ணி உங்கள் நேரத்தையும் வீண் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் எப்போவுமே தவிர்த்துடணும். போன உடனே எதுக்காக வந்திருக்கீங்க, உங்கள் கேள்வி என்னன்னு சொன்னீங்கன்னா தான் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அவர் கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு ஆகலையாங்கிற மாதிரிலாம் ஜோசியத்தை வந்து யூகிச்சு தான் சொல்கிறோம். அப்போ ஏழாம் பாவம் வந்திருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஏழாம் பாவம் வந்தால் கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்லுவோம். இல்லைன்னு வச்சுக்க வரலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கல்யாணம் வந்து பெரிய அளவுக்கு நல்லா நடக்காத போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவோம். அப்படிங்கிறப்ப நடந்துருச்சு நடக்கலை, அவங்க பார்க்க வந்துட்டது என்னன்னாக்க குழந்தை எப்போ பிறக்கணுங்கிற கேட்க வந்திருப்பான். அது வந்து சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. நம்மகிட்ட வந்து என்ன பண்ணா அப்படி கொடுத்துருவேன், இவன் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறானா இல்லையா தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. இதுக்காக தான் ஜோதிடர் என்ன பண்ணுறாங்க, கல்யாணத்தை போட்டு அந்த இதுன்னு ஏழாம் பாவனை போட்டு எப்போ நம்ம சில பேர் தேதியை கூட எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த தேதியில் உங்க கல்யாணம் நடந்துச்சுங்கிற மாதிரி சொல்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை எத்தனை அப்படிங்கிறப்ப குழந்தை கூட இனி அப்படின்னு போட்டிருப்பாங்க, இனிமேல் தான் குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜோதிடர்களையும் சரி மக்களையும் சரி ஒரு தவறான முறையில் போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இன்னைக்கு ஜோதிடம் போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்களோட கேள்வி என்னன்னு தெளிவாக கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாக வந்து ஜோசியர் என்ன சொல்லுவார், உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, இந்த அந்தரம் இந்த திசை புத்தி அந்தரநாதன்கள் எந்த பாவத்தை குறிக்கிறாரு, எந்த பாவத்தை இயக்குறாரு, அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும், பாசிட்டிவாக நடக்குமா நெகட்டிவாக நடக்குமா எப்படிங்கிறத பார்த்துட்டு, அதுக்கப்புறம் கோச்சாரத்தில் அந்த கிரக திசா புத்தி திசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் எப்படி போயிட்டு இருக்கிறாரு, மற்றபடி கோச்சாரங்களில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இப்போ எந்த கிரகம் வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த அடிப்படையில் தாங்க பொதுவாக சொல்ல முடியும். இப்போ அப்படிங்கிறப்ப இது மாதிரி அமைப்புகளை தான் நீங்கள் ஜோதிடத்தை கேட்கணுமே தவிர, நீங்கள் போனது உடனே அவங்க நீங்கள் எதையாவது சொல்லுங்க அப்படின்னாக்க உங்களால் ஜோதிடருக்கு ரொம்ப தர்ம சங்கடத்தை உருவாக்கும். அவரும் உங்களுக்கு சரியாக சொல்ல மாட்டார். என்னங்க கேள்விங்கிறத கேட்டிங்கன்னா தான் உங்களால் சரியாக சொல்ல முடியுமே தவிர, நீங்களாக பார்த்து சொல்லுங்க அப்படின்னாக்கா அது சரியாக வரும். அதனால நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வர்றதுக்கு முன்னாடி ப்ரிப்பேராக வந்துடணும். என்ன கேள்வி கேட்கணும், எதுக்காக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ஜோதிடர் வந்து நீ என்ன கேட்குறீங்களோ அதுக்கு வந்து விளக்கமாக சொல்லிடுவார், பிரச்சனை இல்லாமல் போயிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு தர்ம சங்கடம், என்ன தர சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேவை உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை போய் விளக்கமாக சொல்லிட்டு உட்காந்துருப்பாரு. நீங்கள் அவர் சொல்றாருன்னு கேட்டுட்டு உட்காந்துருப்பீங்க. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத அவர் டயர்டாகி நீங்கள் முக்கியமாக என்ன கேள்வி கேட்க போயிட்டு அதில் வந்து அவர் ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிடுவார், எஸ் ஆர் நோன்ட்டு போயிடுவார். அப்படிங்கிறப்ப நம்ம போகிறப்பவே என்ன செய்யணும், எந்த ஜோதிடத்தை என்ன கேட்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கணும். ஒரு இதில் இருக்கணும். அங்கே உட்காந்துக்கிட்டு சித்தப்பாவுக்கு பையனுக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னா அவங்க சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் அவங்கவுங்க அப்படித்தான் சொல்ல முடியும். அடுத்தாப்புல என்ன பண்ணுவாங்க, மாமியார் வந்து உயிரோடு இருக்குமா செத்து போயிருமா இது மாதிரிலாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து உங்களால் என்ன பண்ண முடியாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் அவங்களோட இறப்பு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை வச்சு ஒரு தோராயமாக இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் சொல்ல முடியுமே தவிர இது இப்படி தாங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாதுங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தை பொதுவாகவே என்ன பண்ணுவாங்க, அந்த கர்மாஸ்தானம் 10ஆம் இடங்கிறப்ப அந்த பையனுக்கு வந்து கொல்லி வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற வந்து இந்த 10ஆம் பாவத்தை வச்சு சொல்லிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான் பண்ண முடியுமே தவிர, அதுக்கு சித்தப்பாவுக்கு பெரியப்பாவுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து கேட்டாங்கன்னா தெரியலேன்னு சொல்லிட்டோம்னா அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டா ஜோசியருக்கு ஒன்றும் தெரியலேன்னு நினச்சிப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக ஜோசியர் என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு குத்து மதிப்பு ஒன்று சொல்லி விடுவார், அது பழிக்காம போயிடும். ஏன்னா அப்படி சொன்னா நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இதனால ஜோதிடருக்கு வந்து தீய பழிச்சொல் தான் ஏற்படுமே தவிர அதனால எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறது இல்லைங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து என்ன, எப்போ ஜாதகம் பார்க்க போனாலும் ஒரு தெளிவாக குறிக்கோளோட போங்க. கரெக்டாக கேட்க வேண்டிய கேள்வியை மட்டும் கேளுங்க. அங்கே போய் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னா அவர் ஜோதிடர் வந்து உங்களுக்கு சரியான பதில் சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் முடியாது. அப்படிங்கிறதுனால என்ன கேட்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக போய் கரெக்டான அமைப்பில் ஜோதிடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, டிவியில் வர ஜோதிடர் தான் பெரிய ஜோதிடர்கள், பிரமாதமானவங்க, அவங்கள போய் பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும், இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கேள்விகளை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இது பண்ணுறாங்க. அப்போ டிவியில் வர்றவங்க தான் பெரிய ஜோதிடர்கள்லாம் இல்லை அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது. அதனால அவங்க வந்து டிவியில் விளம்பரப்படுத்திக்கிறாங்க. அவங்க வாழக்கூடிய சூழ்நிலைகள், வாழக்கூடிய நகரத்தை பொறுத்தவரை அந்த மீடியா வந்து ஃபோக்கஸ் வந்து நல்லா இருக்குது. உடனே நீயா நானாலேயோ அல்லது வேற இந்த வருஷ பலன்கள் சொல்கிறதுலையே போய் ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து பெரிய ஜோதிடர்கள்லாம் அர்த்தம் இல்லை. அது மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாதவங்கிற மாதிரி இல்லை. இப்போ நிறைய பேர் இது மாதிரி விஷயங்களை போய் விரும்புறது இல்லை. ஏன்னா அங்கே போனோம்னா நிறையா பொய் சொல்லணும், அவங்க சொல்லி நம்ம பேசினா அதை போட மாட்டாங்க, அவங்க எடிட் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி போடுவாங்க. பொதுவாகவே ஜோதிடம்னாவே நக்கல் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இது மாதிரி ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள்ல போட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அப்புறம் நிறைய பாசிட்டிவ்லாம் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் அவங்க எடிட் பண்ணிடுவாங்க, அதெல்லாம் போட மாட்டாங்க. இது மாதிரி இப்போ இடையில என்ன ஆகுது, ஜோதிடத்தை நம்பக்கூடியவங்களுக்கும் ஒரு சங்கடங்களை உருவாக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி பெரிய ஜோதிடர் சின்ன ஜோதிடர்கள்லாம் கிடையாதுங்க. அவரோட அனுபவம், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், எவ்வளோ நாள் ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, என்ன படிச்சிருக்காங்க, அவங்களோட பேக்ரவுண்டு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் ஜோதிடம் பார்க்குறது. ஏன்னா சின்ன ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் கூட பிரமாதமாக பார்க்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க, ரொம்ப அக்யூரஸியாக பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஜோதிடர்கள்லாம் வந்து வெளிச்சத்தில் வராமல் இருப்பாங்க, ஃபோக்கஸ் இல்லாமல் இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால அதை பற்றி இது பண்ணாதீங்க. கூடுமான வரை நீங்கள் நல்ல ஜோதிடர்கள் போய் போய்ங்க. போன உடனே என்ன பண்ணுங்கள், அந்த ஜோதிடத்தை பார்த்து என்னன்னு தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் மேக்ஸிமம் என்ன கேட்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்ன பரிகாரம் பண்ணால் சரியாயிடும் சார் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ வந்து அப்படி சரி பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை, பரிகாரம் செஞ்சு சரி பண்ணிட முடியும்னு நினச்சாக்க எல்லா விஷயங்களுமே பரிகாரம் பண்ணி சரி பண்ணிடலாம். உலகத்தில் எந்த கஷ்டமும் இருக்காது, எல்லாத்துக்குமே சரி பண்ணிடலாம். இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, பிரைவேட் ஹாஸ்பிட்டலு எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிடலாம், இழுத்து மூடிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பரிகாரத்தில் நம்ம எல்லாம் சரி பண்ணிட முடியும்ல. அப்படினால என்னன்னு கேட்டிங்கன்னா விதித்த விதியை வந்து நம்ம அனுபவிச்சு தாங்க ஆகணும். அதனால பரிகாரத்தின் மூலமாக எதையுமே பெருசாக மாற்றிட முடியாது. ஆனால் முயற்சி செய்யலாம். இறை வழிபாடு பண்ணோம்னாக்க கொஞ்சம் முயற்சி நடக்கும். தலைக்கு வர்றது தலைப்பாவோட போகும். கஷ்டம் வர்றது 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 தான், வந்து தான் தீரும். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வர்ற கஷ்டத்தை சின்ன கஷ்டமாக பெரிய கஷ்டமாங்கிற அளவுக்கு நம்ம மாற்றிக்கலாமே தவிர நீங்கள் அதை வந்து முற்றிலும் என்ன பண்ணிட முடியாது, தடுத்து நிறுத்திடலாம் முடியாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.